உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து மிகப்பெரிய டவுட் எனக்கு, அது அது இந்த பிரச்சனை உங்களுக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த டாபிக் எடுத்து பேசணும்னு அண்ணன்கிட்ட கேட்டிருக்கேன். என்னென்னா, ஒரு ஆளுக்கு 2 பேர் 3 பேர் வச்சு கூப்பிடுவாங்க. கெசட்டில், அதாவது நம்மளுடைய ஆதாரங்கள்லாம் ஒரு பேர் இருக்கும், வீட்டில் கூப்பிட்றது ஒரு பேராக இருக்கும், நண்பர்கள் கூப்பிட்றது ஒரு பேராக இருக்கும். அப்படி வந்து செல்ல பேர்கள்லாம் வச்சு கூப்பிடுவாங்க. அந்த பேர்கள்னால வந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதாவது ஒரு ஆளுக்கு 2-3 பேர் இருக்கறனால வந்த பிரச்சனை. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு கேஸ் வந்து அண்ணன் டீல் பண்ணியிருந்தாங்க, ஒரு இடத்தோட பிரச்சனை. அந்த பிரச்சனையில் இதே மாதிரி பிரச்சனை என்னென்னா, 2 பேர், அந்த ரெண்டு பேர் மீன்ஸ் ஒரு ஆளுக்கு 2 பேர், 2 பேரில் கூப்பிட்றாங்க. அப்போ அதில் வந்து ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை எப்படி கையாண்டாங்க, அது கையாள முடியுமா, அதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? ஏன்னா அந்த ஆள் இருந்தாருன்னா பரவாயில்ல, அவர்கிட்ட ஒரு எழுதி வாங்கி அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் ஒரு இதில் போட்டு கோர்ட்டில் போட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த ஆள் இறந்துட்டாரு, அவர்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, ஆனால் அவருக்கு 2 பேர். அப்படி 2 பேர் இருப்பா அது எப்படி கையாளுறது, அதை பற்றி ஒரு விஷயம் கேட்கலாம். இந்த இடியாப்ப சிக்கலுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
இடியாப்ப சிக்கலுக்கு நாம தான் காரணம். அம்மா ஒரு பேர், அப்பா ஒரு பேர், செல்லம்மா வச்சு கூப்பிட்றதா இன்னொரு நாள் பெரிய பிரச்சனை வந்து நிற்கிது. 1970 காலகட்டங்களில் ஒரு ஆயாவுக்கு வந்து ஒரு பட்டா வந்து இஷ்யூ பண்ணி அனுமந்த பட்டா கொடுத்துருக்காங்க. அதில் கொடுக்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பேச்சு வழக்கில் வந்து அவங்க பேர் வந்து வேறு பேர், அந்த பேரை வந்து ஊரில் கூப்பிடுவாங்க இல்லையா, அந்த பேரை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்போ பட்டா கொடுக்கும்போது அந்த பேரில் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி அவங்களோட ஒரிஜினல் பேர் வேறு, அவங்களோட கெஜெட் எல்லா டாக்குமெண்டேஷன் வேறு வேறு வேறு.
வேற, அது அம்மா அப்பா வச்ச பேரே வேற, அவங்க கிட்ட இருக்கிற ப்ரூஃப் எல்லாம் வேற,
இது ரொம்ப காலமாகி போய் 1992 மறுபடியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அது நிரந்தரமாக பட்டா கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலி அனுமந்த பட்டா கொடுத்தவங்க அதே பேரில் திரும்ப ஃபஸ்ட்டு தான் கொடுத்துட்டாங்க.
அதே பேர்ல அவங்க வச்சிருந்த
ரெண்டாவது கொடுக்கும்போதாவது அதை கவனிக்கணும்.
மாத்திருக்கணும், என் பேர் இல்லப்பா இது.
ஆக்சுவலி அதையும் கவனிக்கலை, அப்படி விட்டுட்டாங்க. விட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, பின்னொரு நாளில் அவங்களுக்கு லேண்டை வந்து வேற ஒரு நபர் வந்து ஆக்குபை பண்ணிட்டார். கிட்டத்தட்ட
அதாவது அவங்க இந்த இடத்துல இருந்து பொழைப்புக்காக வேற இடத்துக்கு போயிடுறாங்க.
போயிடுறாங்க. போனோடனே வேற ஒருத்தர் ஆக்குபை பண்ணிடுறாங்கன்னா அந்த ஆயா இறந்துடுறாங்க. இறந்ததுக்கப்புறம் அந்த லேண்டை விட்டுட்டு அந்த அந்த ஆயாவோட உறவினர்கள் மீன் பேரம் பேத்திங்க, அவங்க குடும்பம் வந்து வெளியில் போயிடறாங்க.
குடும்பம்
இந்த லேண்டு நம்ம இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க இருக்காங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தா அந்த இடத்துல வேறு ப்ராசஸ் நடந்திருக்கு. ஆக்சுவலி ஒரு கடைக்காரர் வந்து அதை ஆக்குபை பண்ணிட்டார்.
வேற ஆள் அதை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. பட்டா கிட்டலாம் மாத்திட்டாரு,
பட்டா கிட்டா எல்லாமே கம்பல்சரி மாற்றிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அதை நம்ம ஊன்றிச்சு நம்ம அதை பார்த்தோம்னா இப்படிலாம் செய்வானுங்களா அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஏன்னா புருஷன் பொண்டாட்டிக்கு என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த நிலத்தை வந்து பொண்டாட்டிக்கிட்ட வாடகைக்கு வாங்கியிருக்கான். பொண்டாட்டி வாடகைக்கு விட்டுருக்கு, புருஷன் எழுதி வாங்கியிருக்காப்புல வாடகைக்கு. யார் விட்டு நிலத்தை யாரா வாடகை கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புற அந்த சம்பவத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக ஒரு பக்கம் இருந்தது. இது என்ன, இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேர் மிஸ்டேக் தான். ஏன்னா அவன் அந்த தப்பு செஞ்சதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த அம்மாவுடைய பேர் மாறி இருக்குங்கிறது அவங்க நல்லா தெரிஞ்சிச்சு, அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சு போயிடுச்சு.
அப்போ இவன் எங்கே வேணாலும் போகட்டும், எப்படி வேணாலும் வரட்டும், அப்போ பேரை நிரூபிக்கிறதுக்கு இவன் என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற மனநிலையில தான் இடத்த ஆக்குபை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பழைய பேருக்கான எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் கிடைக்கும் அப்படின்னா கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே கிடையாது.
இப்போ அவங்களுடைய சொந்த பேருக்குலையா, அவங்க கெஜெட்டில் இருக்க பேருக்கு தான் எல்லா ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு மற்ற எல்லாமே இருக்குது. பழைய பேருக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை, பட்டால மட்டும்தான் பேர் இருக்குது.
இல்லை. பேர்.
இப்போ நாங்கள் அதை என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வந்து நிற்கிறாங்க. ஆக்சுவலி இருவரும் ஒருவரே அப்படிங்கிறத நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்து அடுத்த கட்டமாக அது வந்து போயிட்டுருக்கு. சில ஆலோசனை சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு வழக்கறிஞரை பார்த்து நீங்கள் அதுக்கான மூவ் பண்ணுங்கள். இதில் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டெத்து சர்டிஃபிகேட் லாஸ்ட்டாக தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
2019 தான் அவங்களுக்கு டெத்தே வாங்கியிருக்காங்க.
அப்ப
அப்போ கூட என்னென்னா, அந்த பட்டாவில் இருக்க நேமுக்கு அந்த டெத்தை வாங்காமல் இந்த கெஜெட்டில் இருக்க பேருக்கே பட்டா இந்த நேம் வாங்கியிருக்கு.
இல்ல, அந்த டெத்தில் இருக்க டெத் சர்டிஃபிகேட் வாங்கும்போது அந்த சில விஷயம் சொல்லுவாங்க, ரெண்டு பேரையுமே உள்ள கொண்டு வருவாங்கல்ல,
அந்த மாதிரி கூட சப்போஸ் பண்ணி சொல்லியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம்.
வாங்கலாம். ம்.
பண்ணியிருந்தால் கூட ரெண்டு பேரும் ஒரு ஆளுன்னு கன்ஃபர்மேஷன் பண்ணி அந்த சொத்தை மீட்கிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கலாம்.
ம். ம்.
பழைய பேருக்கு, அதாவது கூப்பிடக்கூடிய பேருக்கு கெஜெட்டில் இருக்கா இல்லாத பேருக்கு பட்டா இருக்குது அப்படிங்கிற போது, இப்போ ஒரிஜினல் பேருக்கு அந்த பட்டாவை எங்கோட்டுன்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான எவிடன்ஸுமே இல்லாததுனால தான் இப்போ பெரிய ஒரு திக்குமுக்கில் இருக்குது.
ம்.
அதை கன்ஃபர்மேஷன் பண்ணி மறுபடியும் வந்து இந்த டெத்து சர்டிஃபிகேட்டை திருத்தம் பண்ணுறதுக்கு சில ஆவணங்களை வச்சு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி சஜஷன் கேட்க சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி அந்த கேஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் அந்த லேண்டை ஆக்குபை பண்ணதுனால அந்த லேண்டை மீட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆமா.
இன்னொரு பிரச்சனை இருக்குது. ஊருக்குள்ளே வந்து பேச்சு வழக்கில் ஒரு பேரும், அதே மாதிரி ரெக்கார்டில் ஒரு பேருமா இருந்த ஒரு ஆயா
ம். இதுதான் இருக்கணே. நம்ம ஆயா விடுங்க, நமக்கே அந்த பிரச்சனை இருக்கு.
இருக்கு. உனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அந்த ஆயாவுடைய சொத்து அவங்க வந்து இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் அவங்க ஃபேமிலிக்கு மாறணும் அப்படிங்கிற போது அவங்ககிட்ட அந்த சொத்து இருந்ததுனால ரெண்டு பேரும் ஒரே ஆளுங்கிற சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து வாங்குறதுக்கு இறப்பு சான்று விண்ணப்பிக்கும் போதே நம்ம பட்டாவில் என்ன பேர் இருக்கோ அந்த பேருக்கே இறப்பு சான்றிதழ் நம்ம விண்ணப்பிச்சிட்டோம்.
ஓகே, வாங்கிட்டாங்க அந்த மாதிரி.
விண்ணப்பிக்கும் போது எப்படி இந்த பேர் இந்த டாக்குமெண்ட்டில் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பேர் இந்த பேருக்கு இறப்பு சான்று கேட்குறீங்கிற போது நீங்கள் வந்து ஆய்வு பண்ணிக்கிங்க, அவங்களோட பேர் ஒரிஜினல் பேர் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது அவங்க ஆய்வு பண்ணி அந்த பட்டாவில் என்ன நேம் இருக்கோ அதுதான் அவங்களோட ஒரிஜினல் பேர் சொல்லி கன்ஃபர்மேஷன் டெத்து சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் அந்த சொத்தை ஈஸியாக பரிமாற்றம் பண்ண முடிஞ்சிருச்சு.
ஆ, ஆ. விசாரிச்சுக்கோங்க. ஆ, ஆ. ம். ம். மாத்திக்கலாம். ஆமா, மாத்திக்கலாம்.
அது ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி.
ஆ. ம்.
இதில் ஒன்று வந்து இழுவையில் இருந்தாலும் ஒன்று சக்ஸஸ் ஸ்டோரியாக மாறி
ஏன்னா இது விழிப்புணர்வு இருந்தனால இதை பண்ணிட்டாங்க.
விழிப்புணர்வு இருந்ததுனால அவங்களும் நம்மகிட்ட தான் வந்தாங்க.
ஆ, ஆ.
ஆக்சுவலி அவங்களுக்கு நம்ம சில ஆலோசனைகள் நம்ம சொல்லி தான் அதை வந்து நம்ம பண்ண சொன்னோம்.
ஓகே. ஆ.
இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ முத்துவேல் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பெத்துவேல் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அந்த ஒரு எழுத்து மிஸ்டேக் ஆயிரும்.
ம்.
ஒரு எழுத்து மிஸ்டேக் ஆகிறதுனால இவங்களும் அவங்களும் ஒரே ஆளுன்னு கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கே பயங்கரமாயிரும்.
ஆ. வேணாம். ஏங்க நம்ம இப்போ பண்ணலையா? நம்ம ஒரு மேட்ரு இப்போ இது பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்தோம்ல, அதுல ஒரு இன்னு தானே பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ராமன்
ராமு ராமன், ராமு ராமு ராமன் ரெண்டும் வேற வேற பேரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
பேர். இந்த பேர் மாற்றத்தை ஆப்போசிட் பார்ட்டியில் ஆக்குப்பை பண்ணியிருக்கேன் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் ஸ்ட்ராங்காக அதில் நின்றுக்குருவான், இந்த ஆள் வேற அப்படின்னு நின்றுக்குருவான்.
ம். இந்த ஆளு வேற, இவர் கிடையாது, இவர் கிடையாது. ஆமா.
இதனால தான் நம்ம என்ன சொல்கிறதுனா, பேர் வைக்கும்போது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் வச்சுக்கிறீங்க, வேணாம்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அது நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கிறீங்க. பொது வழியில் நீங்கள் கூப்பிட வரும்போது அது எப்படி ஆகி போயிருதுன்னா, அதான் பேர்.
அதுதான் அவர் பேரு அப்படிங்கிற மாதிரி.
யூடிஆரில் நிறைய பேருக்கு அந்த மிஸ்டேக் நடந்தது. யூடிஆரில்
நிறைய நிறைய ஒரே ஆளுக்கு 5 இடம் இருக்குது, 5 இடத்துல 5 பேரு.
நான் சொல்றேன், ராமு, ராமன், அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு பேர் இருக்கும், பின்னாடி ஒரு கேஸ்ட் பேர் இருக்கும்.
ஆமாம், ம்,
இது எல்லாத்தையும் குழப்படி பண்ணி 5 பேரு, 5 பேரும் வேற வேற ஆளுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
வேற வேற ஆள். அதான் அதான்
இனி ஒரு இதுக்கு மனு கொடுத்து 6 மாசம்னாலும் அது 5 6 30 3 வருஷம் ஆகும் ஃபாலோ பண்ணி சக்சஸ் ஆனா.
கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஆமாம் ஆமாம். இதனால என்னென்னா நீங்கள் ஒரே நேமை வச்சு நீங்கள் சரி பண்ணுங்கள். யூடிஆர் காலத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, யூடிஆர் அளவு வரும்போது இப்போ நான் வீட்டில் இல்லாமல் இருப்பேன். ஆனால் என்னுடைய ஒரிஜினல் பேர் வந்து பரோசுக்கு தெரியாது. என்னை அவர் சொல்லு வாக்கில் பேச்சை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார்னு வச்சுங்களேன். இப்போ நான் வெளியே போகும்போது இந்த லேண்ட் யாரோட பரோஸ்கான் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி என்ன பேருன்னு எனக்கு தெரிஞ்ச பேரை தான் சொல்லுவேன்.
காமன் மேன்னு சொல்லிடுவேன். அவங்க காமன் மேனே யூடிஆர்ல கொடுத்துட்டு போயிடுவாங்க.
யூடிஆரில் கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அப்படி நிறைய சிக்கல்களை நம்மளால் பார்க்க முடியுது. நடந்ததுக்கெல்லாம் வேறு சொல்யூஷன் வந்து நம்ம பண்ணுறதுக்கான முயற்சி நம்ம எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். பேர் திருத்தம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கணும். இல்லைனா வழக்கு போட்டு இதை என்னோட லேண்டுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே நபர்கள் தான் சொல்லி வியோட அறிக்கை வாங்கி நம்ம வழக்கு தாக்கல் பண்ணி நம்ம லேண்டை மீட்கிறதுக்கான முயற்சி, அந்த ப்ராசஸ் ஒரு பக்கம் வந்து போனாலும் கூட இனி வரும் காலங்களில் உறவுகள் வந்து நீங்கள் என்னென்னா பேர் 2-3 பேர் வைக்கிறத வந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன்.
ம். தவிர ஆமா.
இதில் இன்னொரு ப்ராசஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி வந்து இந்த பத்திரம் தொலைஞ்சு போச்சு, சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு, இந்த மாதிரி இஷ்யூலாம் வரும்போது அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ஆமா. ம்.
நீங்கள் அசால்ட்டாக விட்டுவிட்டு இப்போ உங்கள் பத்திரம் எப்போ தொலைஞ்சு அப்படின்னா
பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம்னு விட்டுறது.
விட்டுறது. உங்கள் பத்திரம் எப்போ தொலைஞ்சு வச்சு அப்படின்னா அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு வச்சு சார் வருங்க.
ம். ம்.
20 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு வச்சுன்னு இப்போ வந்து அசால்ட்டாக சொல்கிறீங்க.
ஆமா.
அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மெத்தனை போக்கு. அதே மாதிரி படிக்கிற சர்டிஃபிகேட் ஏதோ ஒன்று நம்மள்ட்ட மிஸ் ஆகுதுன்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னா காவல்துறையிட்ட அன்றைக்கி இந்த தேதியில் இந்த இடத்துல நாங்கள் வந்து பத்திரம் தொலைச்சிட்டோம், அதில் மாதிரி இந்த சர்டிஃபிகேட் இந்த இடத்துல மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறத புகார் பண்ணணும். இது எக்ஸ்ட்ரானல் இன்னொரு கேட்டிங்கன்னா இன்னொரு கேஸ் ஒன்று வந்துச்சு நம்மகிட்ட. என்னென்னு கேட்டிங்கன்னா 25 வருஷமாக வந்து ஒருத்தர் வீட்டிலேருந்து சின்ன வயசில் ஓடி போனவர்.
ம்.
25 வருஷம் ஆச்சு அவர் ஓடி போய். அது வரைக்கும் உங்கள் அண்ணன் தம்பி 2 பேர், அக்கா கூட இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய வீடு, அவர் போய் 25 வருஷம் ஆச்சு. அந்த வீட்டை இடிச்சு விட்டு புதுசாக வீடு கட்டணும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் இல்லை அவர் திரும்ப வந்துட்டா என்ன செய்யறது,
நம்ம செலவு பண்ணதெல்லாம் அவருக்கும் கொடுக்க வேண்டியதாயிரும்.
இப்படி உட்காந்துருக்காங்க. வாழ்க்கையை பாருங்கள், ஒருத்தர் போயிட்டாரு, என்ன ஆனாரும் தெரியல, அதுக்காண்டி சொத்தை பிரிக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது எவ்வளோ ஒரு மடத்தனமான விஷயம்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன மூவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லை, நாங்கள் போய் போய் இந்த மாதிரி சொத்தை எங்கள் பேர் கேட்டோம்னா உங்களுக்கு இன்னொரு சகோதரர் இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ சொத்தை கூட எங்களுக்கு வந்து நாங்கள் பிரித்து மாற்ற முடியாத சூழ்நிலை இருக்குன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், எவ்வளோ ஒரு அறியாமையில் இருக்கிறீங்க. ஆக்சுவலி அவர் காணாம போனங்கிறது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போலீஸில் போய் புகார் கொடுத்துட வேண்டியானே.
ம்.
புகார் கொடுத்து இந்த மாதிரி எங்கள் சகோதரர் மிஸ் ஆகிட்டாரு அப்படின்னு நீங்கள் புகார் கொடுக்கும்போது ஒரு செய்தித்தாளில் ஒரு பேப்பரில் வந்து இந்த மாதிரி இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த ஊரை சேர்ந்தவர், இந்த தேதியில் இந்த நாளில் இந்த உடை அணிந்திருந்தார், இவர் காணாமல் போயிட்டார், இவரை பற்றின தகவல் தெரிஞ்சால் எங்களுக்கு உடனே தெரிவிக்கும்படி கேட்டுக்கோங்க. ஒரு செய்தித்தாளில் ஒரு பேப்பர் எடுப்போம், அந்த பேப்பர் கட்டிங் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். காவல்துறை கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோ. ஒரு 7 வருஷம் போனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கான உரிமையை உங்கள் சகோதரர்கிட்டேருந்து நீங்கள் சகோதரர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், வர அதுக்கப்புறம் நமக்கான ப்ராசஸ் நம்ம மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா?
ஆமா, ஆமா.
இதுக்காண்டிலாம் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க அவசியம்லாம் கிடையாது. இப்படிலாம் வாழ்க்கையை தொலைக்கிற நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ அதனால் இனி வரும் காலங்களில் பத்திரம் மிஸ் ஆனாலோ, ஒரு சர்டிஃபிகேட் மிஸ் ஆனாலோ, உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் நல்லா இருக்கணும் எல்லாரும், யாரோ ஒருத்தர் மிஸ் ஆனாலோ இல்லை உடனடியாக இம்மீடியட்டாக நீங்கள் வந்து அதை செய்யும்போது இந்த மாதிரி சிக்கல்கள் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
உடனடியா பண்ணணும் அதெல்லாம். ஆமா.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நம்ம செய்யணும்னு நினச்சோம்.
ஆமாம்,
அது ரொம்ப ரொம்ப இன்றைக்கி அந்த அது தொடர்ச்சியாக கேசஸ் நிறைய வந்ததுனால நம்ம இதை குறித்து நம்ம பேசியிருக்கோம்.
வந்துச்சு. ஆமாம்,
மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி இன்னொரு வீடியோவில் கூட நாங்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்ல கடன்பட்டிருக்கோம். மீண்டும் உங்களை நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் காமன்.
நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
நன்றி.